வணக்கம். தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும், என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதாவது குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய வீட்டு முகவரியை மாற்றுவதற்கான வசதிகளை தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான முக்கியமான விவரங்களை ஆன்லைன் வழியாக வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் மூலமாக எளிமையாக செய்ய முடியும். முக்கியமாக வீட்டு முகவரியை மாற்றுவதை ஆன்லைன் வழியாக செய்ய முடியும். பின் வரக்கூடிய முறைகளை பயன்படுத்தி ஆன்லைன் வழியாக வீட்டினுடைய முகவரியை மாற்றிக்கொள்ளலாம். தமிழ்நாடு மின் பொது விநியோக அமைப்பு போர்ட்டலை இதற்கு பார்வையிட வேண்டும். வலதுபுறத்தில் நான் அடுத்து ஸ்மார்ட் கார்டு சேவைகள் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் நான் முகவரியை மாற்றுவதற்கான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். எனது புதிய முகவரி தொடர்பான அனைத்து விவரங்களையும் நிரப்ப வேண்டும். பின் குறியீடு, மாநிலம், பகுதி பெயர் மற்றும் பல என்பதனை தேர்வு செய்ய வேண்டும். ரேஷன் கார்டில் உங்களுடைய மொபைல் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் TNEPDS உதவி மையத்தை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு 1967 என்ற எண் அல்லது 1800 425 5901 ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம். தமிழக ரேஷன் கார்டில் உள்ள முகவரியை மாற்றுவதற்கு எத்தனை நாள் ஆகும் என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். அதாவது ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் உங்களுடைய முகவரியை மாற்றுவதற்கு அதிக நேரம் எடுக்காது. வழக்கமாக முகவரியை புதுப்பிப்பதற்கு 15 முதல் 30 நாட்கள் ஆகும். ஆதார் அட்டை, இருப்பிட சான்றிதழ் ஆவணங்கள் உள்ளிட்ட ஆவணங்களை வைத்து வீட்டு முகவரியை மாற்றிக்கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் உங்களுடைய ரேஷன் கார்டு முகவரியை நீங்களே சரிபார்த்து கொள்ளலாம். அதற்கு 1967 அல்லது 1800 425 5901 என்ற எண்ணை அழைத்து அங்குள்ள அதிகாரிகளிடம் உங்களுடைய முகவரியை தெரிந்து கொள்ளலாம். எனவே இது ரேஷன் கார்டு முகவரி மாற்றம் என்பது ஆன்லைன் செயல்முறை மூலமாக செய்து கொள்ள முடியும். அதுபோக தமிழ்நாடு அரசு சார்பாக TNEPDS அலைபேசி செயலி என்ற புதிய ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை TNEPDS என்ற அலைபேசி செயலி மூலம் புகார் பதிவு செய்தல், பரிவர்த்தனைகள், ஒதுக்கீடு, குடும்ப அட்டைதாரர் விவரங்கள், நியாய விலைக் கடைகளுடைய வேலை நேரம், நியாய விலைக் கடையினுடைய பொருட்கள் இருப்பு விவரம் மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுடைய பின்னூட்டம் ஆகிய விவரங்களையும் தெரிந்து கொள்ள முடியும்.
இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.